வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். போருக்கு தயாராகிறதா கனடா? பிரதமரின் ஐரோப்பிய பயணத்தின் பகீர் பின்னணி. 3000 மாணவர்கள் சஸ்பெண்ட். இந்த ஊசி போடவில்லை என்றால் உங்கள் பிள்ளைகளுக்கும் பள்ளி இல்லை. மாணவர்களுக்கு கட்டாய தடுப்பூசிகள். உங்களுக்கு பிடித்த ஐஸ்கிரீமில் ஆபத்து, நோய் தொற்று அபாயம், விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. வரலாறு காணாத அளவில் கனடாவிலிருந்து மக்கள் வெளியேற்றம், அதிர்ச்சி காரணங்கள். பாடசாலைகள் மூடப்படுமா? அல்பர்டாவின் அதிரடி நடவடிக்கையால் பெரும் பரபரப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனேடிய பிரதமர் மார்க் கார்னி கடந்த வாரம் கியேவ், வார்சா, பெர்லின் மற்றும் லாட்வியாவின் ரிகா ஆகிய நகரங்களுக்கு மேற்கொண்ட சுற்றுப்பயணம் வளர்ந்து வரும் உலகளாவிய பதட்டங்களுக்கு மத்தியில் ஐரோப்பிய சக்திகளுடன் கனடாவின் ராணுவ மற்றும் பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்த புதிய லிபரல் அரசாங்கம் விரும்புவதை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த பயணத்தின் முக்கிய நோக்கமாக கனடாவை உலகின் முக்கிய சக்திகளுக்கு இடையேயான போட்டியில் ஒரு குறிப்பிடத்தக்க நாடாக நிலைநிறுத்துவதே ஆகும். தனது பயணத்தை உக்ரைன் சுதந்திர தினமான ஆகஸ்ட் 24 அன்று கீவ் நகரில் தொடங்கிய பிரதமர் கார்னி முன்னர் G7 உச்சி மாநாட்டில் உறுதியளித்தபடி 2 பில்லியன் மதிப்பிலான ஆயுதங்கள் மற்றும் போர் உபகரணங்கள் ஒதுக்கீட்டை விவரித்தார். இதில் கவச வாகனங்கள், வெடிமருந்துகள், ட்ரோன்கள், வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் மின்னணு போர் முறைகள் ஆகியவை அடங்கும். இந்த ராணுவ உதவிக்கு இணையாக 31 மில்லியன் மனிதாபிமான மற்றும் ஸ்திரப்படுத்தல் நிதி உதவியும் அறிவிக்கப்பட்டது. உக்ரைனின் போராட்டம் நமது போராட்டம் என்று கியவ் நகரில் பிரகடனப்படுத்திய கார்னி 2022 முதல் உக்ரைனுக்கு கனடா கிட்டத்தட்ட $22 பில்லியன் வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டார். இது G7 நாடுகளில் தனிநபர் அடிப்படையில் வழங்கப்படும் மிகப்பெரிய நிதியுதவியாகும். வார்சாவில் போருக்கு பிந்திய உக்ரைனில் ஒரு பாதுகாப்பு உத்தரவாதத்தில் கனடா பங்கேற்பதை நிராகரிக்க முடியாது என்று கார்னி கூறினார். இதில் ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு பரந்த போருக்கான தொடக்கமாக கனடிய துருப்புக்களை அங்கு நிலைநிறுத்துவதும் அடங்கலாம். மேலும் போலந்துடன் ஒரு புதிய மூலோபாய கூட்டாண்மையை ஏற்படுத்தினார். இது ஐரோப்பாவின் ஆயுத போட்டியில் கனேடிய நிறுவனங்கள் பங்கேற்க வழிவகுக்கும். பெர்லினின் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு ஜெர்மனிக்கு வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளை அறிவித்தார். மேலும் பாதுகாப்பு, விண்வெளி மற்றும் மின்சார வாகன விநியோக சங்கிகளுக்கான முக்கிய கனிமங்கள் தொடர்பான திட்டங்களுக்கு கூட்டாக நிதியளிப்பதற்காக இரு நாடுகளும் ஒரு கூட்டுநோக்க பிரகடனத்தில் கையெழுத்திட்டன. அத்துடன் 12 புதிய டீசல் எலக்ட்ரிக் தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை வாங்குவதற்கான திட்டத்தையும் அவர் முன்வைத்தார். இதற்கான ஒப்பந்தம் 2028க்குள் இறுதி செய்யப்படும். இந்த பயணத்தின் இறுதியாக ரஷ்யாவின் எல்லையில் உள்ள லாட்வியாவில் கனடாவின் மிகப்பெரிய வெளிநாட்டு ராணுவ பணியான ஆபரேஷன் ரீ அசூரன்ஸ் திட்டத்தை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பதாக கார்னி அறிவித்தார். லாட்வியாவில் உள்ள நோட்டோ பன்னாட்டு படையணிக்கு கனடா தலைமை தாங்குவதையும் அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். அங்கு தற்போது 2200 கனேடிய வீரர்கள் உள்ளனர். இந்த எண்ணிக்கை 2026க்குள் 2600 உயர்த்தப்படும். டொனால்டு டிரம்பின் தலைமையிலான அமெரிக்காவுக்கு எதிராக கனடா தன்னை தற்காத்துக் கொள்ளும் ஒரு முயற்சியாகவே கார்னியின் இந்த ஐரோப்பிய பயணம் பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுடனான உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்களால் கனேடிய ஆளும் வர்க்கம் புதிய கூட்டாளிகளை தேட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்த ராணுவ விரிவாக்க திட்டங்களால் கனடாவின் பாதுகாப்பு செலவினம் 2025 தொடக்கம் 26 $9 பில்லியன் அதிகரிக்கும். மேலும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% வரை இராணுவத்துக்காக செலவிட அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இவ்வளவு பெரிய தொகையானது மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் போன்ற சமூக நலத்திட்டங்களுக்கான நிதியை குறைப்பதன் மூலமே சாத்தியமாகும் என்று கூறப்படுகிறது. இது பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய பிரதமர் கார்னியின் ஐரோப்பிய சுற்றுப்பயணம் கனடாவின் போர் முனைப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவதோடு உள்நாட்டில் கடுமையான சிக்கன நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும் சூழலை அமைத்துள்ளது என்று உலக சோசலிச வலைதளம் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஓட்டோவா நகரம் முழுவதும் பள்ளி மாணவர்கள் வகுப்பறைகளுக்கு திரும்ப தயாராகி வரும் நிலையில் குழந்தைகளின் தடுப்பூசிகள் அனைத்தும் சரியான நேரத்தில் போடப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை பொது சுகாதார அதிகாரிகள் பெற்றோர்களுக்கு நினைவூட்டியுள்ளனர். ஒன்டாரியோ மாகாண சட்டத்தின்படி ஆரம்ப மற்றும் இடைநிலை பள்ளிகளில் பயிலும் குழந்தைகள் டிப்தீரியா, டேட்டனஸ், போலியோ, தட்டம்மை, மாம்ஸ், ருபெல்லா, மூளைக்காய்ச்சல், கக்குவான் இருமல், சின்னம்மை இந்த நோய்களுக்கு எதிராக கட்டாயம் தடுப்பூசி போட்டிருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. சரியான மருத்துவ அல்லது மத விலக்குகள் உள்ளவர்களுக்கு மட்டுமே இதிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்படும். கிழக்கு ஒன்டாரியோ சுகாதார பிரிவின் மருத்துவ சுகாதார அதிகாரி இதுகுறித்து கூறுகையில், பள்ளி தொடங்குவதற்கு முன் உங்கள் பிள்ளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்வது சிறந்தது. உங்கள் பிள்ளையின் உடல்நலம் சார்ந்த தேவைகள் அல்லது மருந்து விவரங்களை பள்ளிக்கு எழுத்துப்பூர்வமாக முன்கூட்டியே தெரிவிப்பது மிக அவசியம். உதாரணமாக வேர்க்கடலை ஒவ்வாமை உள்ள குழந்தைகளுக்கு எபிபென் தேவைப்படலாம். அது குறித்த தகவல் பள்ளிக்கு தெரியுமா என்பதை உறுதி செய்யுங்கள் என்று தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் மட்டும் ஒன்டாரியோவில் 26 சுகாதார பிரிவுகளில் 2000க்கும் மேற்பட்ட தட்டம்மை வழக்குகள் பதிவாகியுள்ளன. ஆகஸ்ட் மாதத்தின் நடுப்பகுதி நிலவரப்படி ஓட்டோவாவில் 5 உறுதிப்படுத்தப்பட்ட வழக்குகள் பதிவாகியுள்ளன. தடுப்பூசி போடாமல் இருப்பதோ அல்லது அதற்கான சரியான பதிவுகளை சமர்ப்பிக்க தவறினாலோ மாணவர்கள் பள்ளியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட நேரிடும். கடந்த கல்வியாண்டில் ஓட்டோவாவில் சுமார் 3000 மாணவர்கள் காலாவதியான அல்லது முழுமையற்ற தடுப்பூசி பதிவுகள் காரணமாக பள்ளியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டனர். பல நேரங்களில் குழந்தைகள் தடுப்பூசி போடாமல் இருப்பதை விட அதற்கான பதிவுகள் சுகாதார அமைப்பிடம் இல்லாததே இடைநீக்கத்துக்கு காரணம் என்று டாக்டர் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோர் தங்கள் உள்ளூர் பொது சுகாதார பிரிவின் இணையதளத்துக்கு சென்று தங்கள் பிள்ளைகளின் தடுப்பூசி பதிவுகளை எளிதாக புதுப்பிக்கலாம். தடுப்பூசி போடுவது உங்கள் குழந்தைகளை மட்டுமல்ல, நம்முடைய சமூகத்தில் உள்ள அனைவரையும் பாதுகாப்பதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கை என்று சுகாதார அதிகாரி தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் ஒட்டோவா நகரிலுள்ள ஒரு பல்பொருள் அங்காடியில் 70 வயது மதிக்கத்தக்க யூத பெண் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலை வெறுப்புணர்வால் தூண்டப்பட்ட குற்றமாக ஒட்டோவா போலீசார் கருதி விசாரணை நடத்தி வருகின்றனர். புதன்கிழமையன்று காலேஜ் ஸ்கொயர் பகுதியில் உள்ள லோப்லாஸ் எனும் பல்பொருள் அங்காடியில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த பகுதியில் யூத சமூகத்தினர் கணிசமான எண்ணிக்கையில் வசித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் தொடர்பாக 71 வயதான ஜோசப் ரூக் என்பவர் மீது கடுமையான தாக்குதல் மற்றும் அபாயகரமான ஆயுதத்தை வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் யூத சமூகத்தில் மிகவும் மதிக்கப்படும் உறுப்பினர் என்று கூறப்படுகிறது. அவர் தற்போது காயங்களிலிருந்து மீண்டு வருகின்றார். இந்த தாக்குதலை தொடர்ந்து யூத சமூகத்தினர் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துக்கு அரசியல் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேயர் மார்க் சச்லி, ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் மற்றும் பிரதமர் மார்க் கார்னி ஆகியோர் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் யூத சமூகத்துக்கும் தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளனர். வன்முறையையும் யூத விரோத போக்கையும் அவர்கள் கண்டித்துள்ளனர். உள்ளூர் அதிகாரிகள் சமூக தலைவர்களை சந்தித்து இது குறித்த கவலைகளை கேட்டறிந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளித்து வருகின்றனர். போலீசார் இந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புகழ்பெற்ற ஐஸ்கிரீம் கடையான ஐகோனோகிளாஸில் பிஸ்தா அடங்கிய தயாரிப்புகள் சால்மோனெல்லா கிருமியால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்ற கவலையின் காரணமாக திரும்ப பெறப்பட்டுள்ளன. கியூபெக்கின் விவசாயம், மீன்வளம் மற்றும் உணவு அமைச்சகம் மற்றும் மோன்ட்ரியலின் உணவு ஆய்வுத்துறை இந்த திரும்ப பெறுதல் அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட தயாரிப்பு பிஸ்டாசஸ் 2 என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது 500 மில்லி பிளாஸ்டிக் கொள்கலனில் உறைந்த நிலையில் விற்கப்படுகிறது. இந்த தயாரிப்புகள் ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரை ஐகோனோகிளாஸின் இரண்டு இடங்களான 1320 பிளாங்ஸ்டர் ஸ்ட்ரீட் மற்றும் 50வது லோரியர் அவென்யூ வெஸ்ட் ஆகியவற்றில் விற்கப்பட்டுள்ளன. இந்த திரும்ப பெறுதல் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். இதுவரை எந்தவிதமான உடல்நல பாதிப்புகளும் பதிவாகவில்லை. இந்த திரும்ப பெறுதல் கனடா முழுவதும் பிஸ்தா தொடர்பான சால்மோனெல்லா பரவலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பை வாங்கிய நுகர்வோர் அதை உட்கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் அதை வாங்கிய கடைக்கு திருப்பித் தரலாம் அல்லது அப்புறப்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேள்விக்குட்பட்ட தயாரிப்புகளில் எந்தவிதமான மாற்றத்தின் அறிகுறிகளும் அல்லது சந்தேகத்துக்கிடமான வாசனையும் காட்டாவிட்டாலும் அவற்றின் நுகர்வு உடல்நலத்துக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று MAPAQவின் அறிவிப்பு கூறுகிறது. சால்மோனெல்லா விஷத்தின் அறிகுறிகளில் காய்ச்சல், தலைவலி, வாந்தி, குமட்டல், வயிற்றுவலி மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவை அடங்கும். இது உட்கொண்ட 6 முதல் 72 மணி நேரத்துக்குள் தோன்றக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் இவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியரை அணுகுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள கிப்சன்ஸ் நகரில் ஒரு குறிப்பிட்ட ஃபுட் ட்ரக்கில் உணவு உண்டவர்கள் ஹெப்படைட்டிஸ் ஏ தொற்றுக்கு ஆளாகியிருக்கலாம் என வான்கூவர் கடற்கரை சுகாதார ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சன்சைன் ஹோஸ்ட் ஹைவேயில் உள்ள சண்டே ஹைடர் என்ற இடத்தில் இயங்கி வந்த சீமங்கி கோஃபி என்ற ஃபுட் ட்ரக்கில் ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரை உணவு உண்டவர்கள் இந்த அறிவிப்பால் பாதிக்கப்படலாம் என்று சுகாதார ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த சுகாதார எச்சரிக்கை குறிப்பிட்ட ஃபுட் ட்ரக்கில் உணவு உண்டவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அந்த வளாகத்தில் உள்ள மற்ற வணிக நிறுவனங்களில் இருந்தவர்களுக்கும் அல்லது பானங்கள் மட்டும் அருந்தியவர்களுக்கும் இந்த எச்சரிக்கை பொருந்தாது என்று ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஹெப்படைட்டிஸ் ஏ தொற்றை தடுப்பூசி மூலம் தடுக்க முடியும் என்று கூறும் சுகாதார ஆணையம் ஆகஸ்ட் 14 முதல் 25க்கு இடையில் சீமங்கி கொஃபியில் உணவு உண்டவர்கள் எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் தடுப்பூசியின் ஒரு டோஸை போட்டுக் கொள்ளுமாறு பரிந்துரைத்துள்ளது. நோய் தொற்று ஏற்படுவதற்கான ஆபத்து குறைவாக இருந்தாலும் அந்த ஃபுட் ட்ரக்கில் உணவு உட்கொண்ட அனைவரும் சில அறிகுறிகளை கண்காணிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சோர்வு, பசியின்மை, விவரிக்க முடியாத எடை இழப்பு, விலா எலும்பு பகுதிக்கு அடியில் வலி, தசை வலி அல்லது தோல் மற்றும் கண்கள் மஞ்சள் நிறமாக மாறுதல் ஆகியவை இதன் அறிகுறிகளாகும். நோய் தொற்றின் அறிகுறிகள் உடலில் வெளிப்பட 2 முதல் 7 வாரங்கள் வரை ஆகலாம். அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாட வேண்டும் என்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. பொதுவாக இது நீண்டகால கல்லீரல் பிரச்சினைகளை ஏற்படுத்தாது என்றும் சுகாதார ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. கனடாவிலிருந்து மக்கள் வெளியேறும் எண்ணிக்கை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக கனடா புள்ளியியல் துறை தெரிவித்துள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே நாட்டுக்கு வருபவர்களை விட வெளியேறுபவர்கள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று கூறியது தற்போது நிஜமாகி வருகிறது. தரவுகளின்படி 2024ஆம் ஆண்டில் 1,06,134 பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளனர். இது 1967ஆம் ஆண்டுக்கு பிறகான மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். இந்த நிலை 2025இலும் தொடர்கிறது. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் மட்டும் 27,086 பேர் வெளியேறியுள்ளனர். இதுவும் ஒரு புதிய சாதனையாகும். இந்த வெளியேற்றத்தில் ஒன்டாரியோ மாகாணம் முதலிடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டு கனடாவை விட்டு வெளியேறியவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர், அதாவது 50,680 பேர் ஒன்டாரியோவைச் சேர்ந்தவர்கள். இந்த ஆண்டின் முதல் காலாண்டிலும் வெளியேறியவர்களில் 50% அதிகமானோர் ஒன்டாரியோவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடும் விலைவாசி உயர்வு, வீட்டுத் தட்டுப்பாடு மற்றும் சிறந்த வேலைவாய்ப்புகளை தேடுவதே இந்த பெருமளவிலான வெளியேற்றத்துக்கு மிக முக்கிய காரணங்களாக கூறப்படுகிறது. அல்பர்டாவில் ஆசிரியர்களின் சாத்தியமான வேலைநிறுத்தத்துக்கு பதிலடியாக அவர்களை லாக் அவுட் எனப்படும் கதவடைப்பு மூலம் பணி நீக்கம் செய்ய மாகாண அரசு வாக்களித்துள்ளது. ஆசிரியர்களின் தொழில் தருணர் சங்கமான TEPA 47-13 என்ற வாக்கு வித்தியாசத்தில் இந்த முடிவை எடுத்துள்ளது. மாணவர்களை பாதிக்கும் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு ஒரு எதிர்வினையாகவே இந்த கதவடைப்பு பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாகாண அரசுக்கும் ஆசிரியர் சங்கத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் முடங்கியுள்ளன. அரசாங்கம் 12% ஊதிய உயர்வு மற்றும் 3000 புதிய ஆசிரியர் நியமனங்களை உறுதியளித்த போதிலும் ஆசிரியர்கள் தங்கள் கோரிக்கைகளை மாற்றுவதாக கல்வி அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார். முன்னதாக ஜூன் மாதம் 94% ஆசிரியர்கள் வேலைநிறுத்தத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். அக்டோபர் 7 காலக்கெடுவாக இருந்தாலும் வேலைநிறுத்த அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் அரசின் இந்த லாக் அவுட் முடிவு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.